அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி காரணமாக இனிமேல் உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையிலும், இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் மீனராசிக்காரர்களுக்கு ஜூன் 19ஆம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்பக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக எந்தெந்த மாறுதல்கள் ஏற்பட போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விரய சனியாக ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த வேளையில் அவர் வக்ரகதியில் திரும்பி லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 11 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக செயல்படுகிறாருங்க சனி பகவான். லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் ஜூன் 19ஆம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்பி லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வது மற்ற ராசிக்காரர்களை விட மிக அதிக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் பொதுவாகவே சனி பகவான் 3, 6 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு இடத்தை நோக்கி வக்ரகதியில் நகர்வது நிச்சயமாக விரயஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் நல்ல மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் உங்கள் காட்டில் மழை என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சிறப்பான மாற்றங்களை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. குருவிற்கு அடுத்தபடியாக சனி பகவான் சிறப்பு பார்வை கொண்டவராக பார்க்கப்படுகிறார். அவருடைய சிறப்பு பார்வை 2, 6, 9 ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம், ரூணரோக சத்ருஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம் ஆகிய இடங்களை வலுப்படுத்துகிறாருங்க தனது பார்வையால் சனி பகவான். எனவே இந்த இடங்களால் ஏற்பட்ட தடைகள் விலகும். அதிலும் குறிப்பாக இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது. பொதுவாகவே சனி பகவானை பொறுத்தவரைக்கும் ஜென்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டக சனி, கண்டச்சனி மற்றும் விரயசனி காலகட்டத்தில் பல்வேறு வகையான பாதிப்புகளை ஏற்படுத்துவார். அப்படிப்பட்ட ஒரு இடமான விரயஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பது பல்வேறு வகையில நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது தனது மூன்றாம் பார்வையால், தைரிய பார்வையால் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த சுப செய்திகளை மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்துல ராசியின் அதிபதியான குரு சாதகமற்று வீற்றிருக்கக்கூடிய வேளையில் சனி பகவான் மிகவும் வலுவாக சாதகமாக வலம் வருவது நிச்சயமாக பல்வேறு வகையான நெருக்கடிகளை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வலுவான சிறப்பான எதிர்காலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளையில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நினைத்ததை விட மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில குடும்பத்தில் குழப்பம், பல்வேறு வகையான உறவுகளுக்கிடையே ஏற்பட்ட விரிசல், மன உளைச்சல் போன்றவை விலகுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் வக்ரம் பெறக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக இல்லத்தில் சந்திப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. கற்பனையான பயம், கற்பனையான கவலைகள், மனதை அரித்து வந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள் போன்ற அனைத்திலும் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக சனி பகவான் வக்ரம் பெறுவது, அவருடைய பார்வை 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பதிவது என அனைத்துமே நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் உத்தியோக ரீதியான சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மட்டுமல்லாது குரு பகவான் மூன்றில் சஞ்சரித்தாலும் கூட பல நல்ல மாறுதல்களை தனது சுப பார்வையால் வாரி வழங்குகிறாருங்க. எனவே அதுபோன்று சனி பகவானும் தனது சப்தம பார்வையை ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் பதிப்பதால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருந்து வந்த மறைமுக தொல்லைகள் விலகும், கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும், கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு வந்த அதிருப்திகள் விலகி சகஜமான ஒரு சூழ்நிலை கிடைப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் சிறப்பான முன்னேற்றத்தை மிக வலுவாக பெறுவதற்கான சூழல் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கனக்கச்சிதமாக அமையும். எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகளும் இந்த தருணத்தில் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் உண்டு. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் வலுவாக உருவாகியிருப்பதால் லாபம் உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் நிதி சார்ந்த நெருக்கடிகள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் நிச்சயமாக அமைகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கிறார் சுக்கிரன். ராசியின் அதிபதியான குருவிற்கு பகை கிரகமாக இருந்தாலும் சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். ஆனால் அதே வேளையில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் வலுவாக நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏழரை சனியில் இருந்தாலும் கூட மற்ற துறைகளை விட கலைத்துறையில் அசுர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பதை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் அவரது நட்பு கிரகமும் ராசியின் ராஜ யோகாதிபதியும் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நிச்சயமாக இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றின் மூலம் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும், உங்களுக்கு வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புதிய முதலீடுகளை அளவோடு மேற்கொள்ளலாம். அவை மிகப்பெரிய அளவில் நல்ல வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் மிகவும் வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட மிக சிறப்பாக செயலாற்றக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன், சனி உட்பட பல கிரகநிலைகள் பெற்றுத் தருகின்றன. எனவே இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் ரீதியான நல்ல மாறுதல்கள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது.
எல்லா பணிகளிலும் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும். மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய யோகம் உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் சற்று அவருடைய சுப பார்வையால் பல்வேறு விதமான நன்மைகளை உருவாக்கி கொடுக்கிறார். இந்த வேளையில் வித்யாகரகரான புதனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். பெரும்பாலும் அவர் சாதகமாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் கல்வி ரீதியான பதிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஏழரை சனியாக இருந்தாலும் கூட கல்வியில் பெரிய அளவிற்கான பாதிப்புகள் எதுவும் இந்த தருணத்தில் இல்லை. வக்ரம் பெறக்கூடிய சனியால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கல்வியில் கிடைக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றும் பிறகு சாதகமாகவும் வலம் வருகிறார். எனவே இந்த வேளையில் சனி வக்ரம் பெற்று லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்குங்க. கால்நடை பராமரிப்பில் ஏற்பட்ட விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். புதிதாக விவசாயம் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு, சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சற்று சாதகமாகவும் சாதகமற்ற அமைப்பில் வலம் வந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பது பெண்மணிகளுக்கு உச்சபட்ச நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் லாபஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக பெண்மணிகள் தொழில் உத்தியோகத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை ஏழரை சனியாக இருந்தாலும் பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி நிச்சயமாக இனி உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும்.